ஹலோ, நான் இன்னைக்கு எங்கே வந்திருக்கேன்னா மஹாணி கிழங்கு வாங்குறதுக்கு வெஸ்ட் மாம்பலத்துக்கு வந்திருக்கேன். இந்த கடை எங்கே இருக்குன்னா உங்களுக்கு Arya Gowda ரோட்ல Bank of Baroda பேங்க் இருக்கா, அதுக்கு ஆப்போசிட்ல இவ கடை வச்சிருக்கா. பக்கத்துல அந்த Kumaran அனுகிரகா கல்யாண மண்டபம் இருக்கு, அதான் உங்களுக்கு ஐடென்டிட்டி. இவங்க தான் அந்த கடை ஓனர்மா, உஷான் பேரான். இவ வந்து உங்களுக்கு கொரியர்ல வேணும்னாலும் அனுப்புவலாம், இல்லை இந்த ஊபர் ஸ்விக்கி அதெல்லாம் இருக்கு பாருங்க, அதுல நீங்க சொன்னேன்னா கூட நல்ல காயா பொறுக்கி கொடுப்பாளாம். இவாட்ட எல்லாமே இருக்கு பாருங்க. மாங்காய், கடாரங்காய், மாகாணி, மாங்காய் இஞ்சி, மிளகு, தங்காய், இந்த ஊறுகாய் சாமான்லாம் பாருங்க, நெல்லிக்காய் எல்லாம் வச்சிருக்கா. ஃப்ரெஷ்ஷா இருக்கு, நல்லா உங்களுக்கு பொறுக்கி தருவா. நல்லவா வேணும்னா நீங்க வாங்கிக்கோங்க. இவாட்ட பிரண்டை கூட வச்சிருக்கா. உங்களுக்கு எது வேணுமோ நீங்க ஃபோன் பண்ணி அவ நம்பர் தரோம், அவட்ட சொன்னேன்னா உங்களுக்கு அனுப்பி விடுவா. இல்லை நீங்க இங்க வந்தேன்னா வந்து வாங்கிக்கோங்க. 11 டிசம்பர் 2025க்கு 300 ரூபான்னு கொடுக்குறா கிலோ. உங்களுக்கு வெளியில கம்பேர் பண்ண
நாங்கள் டைரெக்டாக வர வைக்கிறதால நாங்கள் இன்னும் கம்மியாகவே கொடுக்குறோம். நீங்கள் நல்ல பொருளாக கொடுத்து அனுப்புவோம். நீங்கள் எப்போ வேணால் வந்து வாங்கலாம். 10 மணிலேருந்து நைட்டு 9 மணி வரைக்கும் கடை இருக்கும்.
இப்ப பாருங்க, இந்த மாகாணி கிழங்கு எப்படின்னா எல்லாமே நல்லா தான் இருக்குது பாருங்க. நல்லா நீட் நீட்டா இருக்கு. இந்த மாதிரி வெள்ளையா இருக்கணும் கிழங்கு எலசா. இதை பாருங்க, ரொம்ப கட்ட கட்டையா வாங்கக்கூடாது. மோஸ்ட்லி இது நல்லா இருக்குது வாட்டை. இங்க பாருங்க, ஈஸியா அதை பீல் பண்ணலாம். அப்புறம் அழகா கட் பண்ணிடலாம். நல்லா இருக்கு பாருங்க. அப்படி கீத்தினா அப்படி வெள்ளையா தெரியணும். அதான் ஓகே. நான் இதை வாங்கிட்டு நம்ம ஆத்துல போய் மாகாணி கிழங்கு ஊறுகாய் போடுறதை உங்களுக்கு காட்டுறேன். இன்னைக்கு மாகாளி கிழங்கு ஊறுகாய் போட்டு காட்டலான்னு இருக்கேன். லாஸ்ட் இயர் நான் ஊறுகாவும் மாகாளி கிழங்கு பொடியும் பண்ணி காமிச்சேன். இந்த வருஷம் சீசன் வந்துருத்து பாருங்க, அதனால ஒரு அரை கிலோ வாங்கிடும் பாருங்க. அதை வந்து ஊறுகாவும் தொக்குமா பண்ணலான் இருக்கேன். இப்போ ஃபர்ஸ்ட் இந்த ஊறுகாய்க்கு தேவையான சாமான்லாம் சொல்றேன் பாருங்க. மாகாளி கிழங்கு இப்படி பொடியா நெருக்கி வச்சிருக்கேன். இப்போ நான் எப்படி நெருக்கிறதுன்னு காமிச்சிருக்கேன் பாருங்க. இப்போ நேத்தி ராத்திரி இந்த மாகாணி கிழங்குலாம் ஜலத்துல போட்டு வச்சிருக்கேன். வச்சிருந்து காலம்பரம் என்ன பண்ணேன், இதை பாருங்க, இதெல்லாம் சீச்சு வச்சிருக்கேன். உங்களுக்கு காட்டுறதுக்காக ஒரு ரெண்டு வச்சிருக்கேன். இந்த பீலர்ல நல்லா ஊறி இருக்கா, ஈஸியா வந்துடும். பார்த்தீங்களா, நெருக்கச்ச இதெல்லாம் தேவையில்லாதெல்லாம் எடுத்துடலாம். இப்போ இதை நெருக்கிறத காட்டுறேன் பாருங்க. இந்த அடி நன்னா இல்லை, அதெல்லாம் கழிச்சிடணும். எது எது நன்னா இல்லையோ அப்படியே கழிச்சிடணும். அப்புறம் இதுல நரம்பு இருக்கும் நடுவுல, அதை எடுத்துடணும் நம்ம. இது பாருங்க, தெரியறதா?
இதை எடுத்துடணும். அப்படி எடுத்துட்டு இந்த அடி நுனியெல்லாம் அழுக்கு இல்லாமல் இருக்கிறதா இதெல்லாம் கட் பண்ணிட்டு நமக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணிக்க வேண்டியதா. கட் பண்ணி ஜலத்திலே போட்டுக்கலாம். மறுபடியும் ஒரு முறை வாஷ் பண்ணிட்டு தான் அதை நம்ம யூஸ் பண்ண முடியும். நல்லா இருக்கும் அப்போ தான். இந்த தோல்லாம் இருந்தால் கூட போயிடும். இந்த பாருங்க, இந்த மாதிரி பொடியாக நெருக்கி நமக்கு எந்த மாதிரி சைஸ் வேணுமோ, இன்னும் கூட பொடியாக வேணாலும் போட்டுக்கோங்க. நம்ம கூட மொத்தம் இல்லை, சில இதெல்லாம் முத்தினதில் தான் உங்களுக்கு அப்படி இருக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையும் நறுக்கிட்டு உங்களுக்கு காட்டுறேன். அப்புறம் இதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் கடுகு, மிளகா வந்து ஒரு 10 மிளகா எடுத்து வச்சிருக்கேன் நான் இதில் அரைச்சி விடுறதுக்கு. மஞ்சப்பொடி, விரலி மஞ்சள் இருந்தால் அது கூட தட்டிட்டு இதோட ஊற வச்சுட்டு கொஞ்சம் வித வெதுப்பான ஆறுன வெந்நீரில் தான் நான் அதை போட்டு வச்சிருக்கேன். ஊறுனா ஈஸியாக அரையுமேன்னு இந்த மிளகாவையும் கடுகையும். அப்படி மஞ்சள் கொம்பு இருந்தால் அதையும் தட்டிட்டு இதோட ஊற போடுங்கோ. நான் வந்து இன்னைக்கு மஞ்சப்பொடி தான் போட போகிறேன். தேவையான அளவு உப்பு, பச்சை மிளகா வாய்க்கீறி ஒரு 5 மிளகாவை அப்படி கீத்தி வச்சுட்டு இருக்கேன். இதுக்கு ஒரு 2 எலுமிச்சை பழம் போடலான் இருக்கேன். இதான் தேவையான சாமான்கள். ஃபர்ஸ்ட் இதை பவுல்ல போட்டுடலாம். மாகாளி கிழங்கு நல்லா அலம்பி வடிகட்டி எந்த பாத்திரத்துல போட போறீங்களோ அதுல போட்டுருக்கோம். நான் பாருங்க, இன்னைக்கு இதை கண்ணாடி பாத்திரத்துல தான் போட்டிருக்கேன். நீங்க பிளாஸ்டிக்லாம் போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது என்ன பண்ணாலும் அது வாசனை போக மாட்டேங்கிறது. சில சமயம் சொல்றா உப்பு ஜலத்துல போட்டு கொஞ்ச நேரம் வச்சு வெயில்ல வச்சா போகுன்றா. பட் இந்த மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம எப்பயும் வச்சுக்கிற கண்டெய்னர்ல போட்டுக்கலாம். ஊற வச்சிருக்க இந்த மிளகா, கடுகு, கல் உப்பு இதுலயே போட்டுடுறேன். நல்லா இதுக்கு பாருங்க, இவ்வளோ இவ்வளோ போடுறேன் நான். அப்புறம் கூட பார்த்துன்னு கூட நம்ம போட்டுக்கலாம். இதை அரைச்சுன்னு வந்துடுறேன். இதை பார்த்தல, இதை அரைச்சுன்னு வந்துட்டேன். இப்போ இந்த மிளகாவை போட்டுடலாம். மஞ்சப்பொடி என்ன 1 டேபிள் ஸ்பூன் கூட போடலாம் நல்லா இதுக்கு. இந்த அரைச்ச விழுது, இதை தண்ணியெல்லாம் விட்டு அலம்பி விடாதீங்கோ. கையாலேயே சும்மா ஒத்த விரல்ல அப்படியே எடுத்தா வந்துடும். ரொம்ப ஒட்டிக்காது அப்படி ஒன்றும். இப்போ இந்த பழத்தை நெருக்கி போட்டுவிட்றேன். அதில் பொடியாக நெருக்கின்னு வந்திருக்கேன் அந்த 2 லெமனையும். இதில் இருந்த கொட்டையெல்லாம் எடுத்துடலாம். எடுத்துட்டா கசக்காமல் இருக்கும் கொஞ்சம் இல்லையா, அதுக்கு தான். இப்போ இதில் போட்டுடுறேன். போட்டுட்டு இதை நல்லா கலந்துரும். இப்போ இதை நல்லா கலந்துட்டேன். இதை 2-3 நாளைக்கு காலையில் ஒரு முறை, விளக்கேற்றுறதுக்கு முன்னாடி பொழுதோட ஒரு முறை நல்லா குலுக்கி விடுற அளவில் ஒரு கரண்டியால் அப்படியே கலக்கியாவது அப்படியே விட்டுருங்க. அப்படியே கலந்து கலந்து விட்டுறணும் 2-3 நாளைக்கு. அதுக்கப்புறம் தொட்டுக்க ஆரம்பிச்சிடலாம், நல்லா இருக்கும். இந்த லெமன் ஊறுதான் கொஞ்ச நாள் ஆகும். மற்றபடி இதை வந்து என்ன பண்ணா, சிலர் வந்து இதுலயே நல்லா இப்போ இதுக்கு வந்து நல்லா 1.5 லிட்டர் தயிர் விடலாம். நல்லா தயிரை வந்து புளிக்காமையோ இல்லை புளிப்பு வேணுன்றவாளோ எப்படியோ அந்த மாதிரி காய்ச்சி உர குத்தி இதில் அப்படியே விட்டு கூட வச்சுக்கலாம். ஆனால் இப்பெல்லாம் எல்லாரும் என்ன பண்ணுறோம்னா அது வேண்டான்ட்டு முன்னெல்லாம் அப்படிதான் பண்ணுவா எங்கள் அம்மாலாம். நான்லாம் இப்போ என்ன பண்ணுறேன்னா ஒரு கண்டெய்னரில் போட்டு இதை ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுடலாம். நமக்கு எப்போ தேவைப்படுறதோ அந்த சீசனில் ஃபஸ்ட்டு நம்ம ஒரு வாரம் நல்லா தொட்டுப்போம். அதுக்கப்புறம் அடுத்த ஊறுகாய்க்கு போயிடுவோம் இல்லையா. அதனால ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, எப்போ தேவைப்படுறதோ இதை எடுத்து தயிரை கலந்து சாத்துக்கு தொட்டும் சாப்பிட வேண்டியதான். மோர் சாத்துக்கு, குழம்பு சாத்துக்கு எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும். அதுவும் உப்புமாக்கு அரிசி உப்புமா, ரவை உப்புமா இதெல்லாம் தொட்டுக்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த ஜலத்தை தொட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த தயிரை கலந்து வைக்கிற ஜலத்தை விட்டுண்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாரும் இதை ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ இது ரெடி ஆகிடுது. இதை மூடி வச்சுடலாம்.
அடுத்து இப்போ நான் தொக்கு பண்ணுறதை காட்ட போகிறேன் உங்களுக்கு. இப்போ அடுத்து இந்த மாகாணி கிழங்கு தொக்கு பண்ணி காட்டலான்னு இருக்கேன். அதுக்கு தேவையானது நல்லா பெரிய எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி பெருசு நல்லா அதை எடுத்து அந்த கோதெல்லாம் இல்லாமல் நான் என்ன பண்ணியிருக்கேன், கொஞ்சம் வெந்நீரை விட்டு ஊற வச்சிருக்கேன். நல்லெண்ணெய் இதுக்கு காரத்துக்கு 1 டேபிள் ஸ்பூன் வெறும் சிகப்பு மிளகா பொடி, வெறும் மிளகா அப்படி இருக்கு இல்லையா அது. மாகாணி கிழங்கு ஒரு கொஞ்சம் இந்த பாருங்க, ஒரு கைப்பிடி அளவு போதும். அதுக்கு வாசனைக்காக தான் போட போகிறோம். அதில் வெல்லம், மஞ்சப்பொடி, உப்பு, கடைசியில் கொஞ்சோண்டு வெந்தயப்பொடி, தாளிச்சி கொட்டை கடுகு. இப்போ இந்த புளியிலேயே நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு அரை ஸ்பூன் வந்து கடுகு இதோடையே போட்டு ஊற வச்சிருக்கேன். யூஸ்வலாக நம்ம ஊறுகாய்க்கு போடுறோம் இல்லையா, அதனால வேண்டி நான் இதுக்கு ஒரு அரை ஸ்பூன் கடுகையும் அதோட ஊற வச்சிருக்கேன். இப்போ இந்த ஊற வச்ச புளிய கடுகு ரெண்டுத்தையும் நான் 1 டேபிள் ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். போட்டு இது பாருங்க, ஏற்கனவே நம்ம அந்த மாகாளி கிழங்கு அரைச்சது தான் இது. இதை அரைச்சுன்னு வந்துடுறேன். இங்கே பாருங்க, அது நல்லா வழுமுன்னு அரைச்சுன்னு வந்துட்டேன். அப்படி எங்களுக்கு சரியில்லை, எங்கள் புளி ஒரே குப்பையா இருக்கு அப்படின்னு நினைக்கிறவா என்ன பண்ணுங்க, ஜலத்தை விட்டு நல்லா கரைச்சி புளி காய்ச்சலுக்கு மாதிரி கெட்டியா கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை அரைச்சிட்டோம் இல்லையா, இப்போ இந்த மாகாளி கிழங்கு இதுல போட்டு அரைச்சிடலாம். இப்போ பாருங்க, அதை போட்டு அரைச்சின்னு வந்துட்டேன். வாசனைக்காக தான் இந்த மாகாணி கிழங்கு. உங்களுக்கு 1 2 இருந்தால் பரவாயில்ல, அதில் நல்லா இருக்கும், வதக்கும் போது சரியாயிடும். இப்போ வானொலி காஞ்ச உடனே, இது ஆல்ரெடி தாளிச்சு கொட்டின வானொலி தான். ஒரு சின்ன கரண்டியில் எண்ணெயை விட்டுப்போம். கடுகு பாருங்க, கடுகு வெடிச்ச உடனே இந்த விழுது அதில் போட்டுடலாம். அரைச்ச விழுத, மாகாணி கிழங்கு, புளி, உப்பு, கடுகெல்லாம் அரைச்சோம் இல்லையா அது. மஞ்சப்பொடி 1 ஸ்பூன், மிளகாப்பொடி 1 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன், பார்த்துன்னு போட்டுக்கலாம். இதெல்லாம் கெட்டு போகாது, நல்லா இருக்கும் ரொம்ப நாளைக்கு. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்சி ஜார்லேருந்து வழிச்சு போட்டாச்சு. இப்போ சிம்மில் வச்சு இது நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சு எண்ணெய் எல்லாம் வெளியில வரணும், அது வரைக்கும் வச்சு இப்போ இந்த வெல்லத்தையும் இதில் போட்டுடலாம். அரைக்கச்சே கூட போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுலேயே கரைஞ்சிரும், இந்த சூட்டுக்கு அது நல்லா கரைஞ்சிரும். இது எடுக்கும்போது உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இப்போ பார்த்தீங்களா, கொஞ்ச நேரம் ஒரு 20 நிமிஷம் ஆச்சு. இதை சிம்மில் வச்சு இந்த மாதிரி எண்ணெய் பாருங்க, எண்ணெய் எல்லாம் சைடில் வருதா, இதான் பதம். இப்போ இதை கலந்துட்டு வெந்தய பொடி ஒரு 2 சிட்டிக்கை இந்த அளவுக்கு போதும், இவ்வளோ போட்டேன் பாருங்க. இதெல்லாம் கலந்துட்டு ஸ்டவ் அணைச்சிடலாம். அவ்வளோதான், தொக்கு ரெடி. இப்போ இந்த தொக்கை வந்து நம்ம வந்து சப்பாத்திக்கு ஸ்ப்ரெட் பண்ணி சாப்பிடலாம். சாத்துக்கு நல்லா நல்லெண்ணெய் பிடிக்கிறவா நல்லெண்ணெய், நெய் பிடிக்கிறவா நெய், அதை விட்டு கலந்துட்டு சாப்பிடலாம். இட்லி தோசைக்கு வேணா தொட்டு போட்டுட்டு தயிர் கொஞ்சோண்டு ஒரு கரண்டி தயிரை விட்டுண்டு கலந்துட்டு அதையும் தொட்டுண்டு சாப்பிடலாம். அவ அவ விருப்பம் இது. எல்லாரும் இந்த மாகாளி கிழங்கு ஊறுகாவையும் இந்த தொக்கையும் பண்ணி பாருங்கோ. பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல போடுங்கோ. ரொம்ப ஜோரா இருக்கும் இந்த தொக்கு, நல்ல மணமா ஒரு மாதிரி சாதம் கூட கட்டி கொடுத்துடலாம் ஸ்கூலுக்கு குழந்தைகளுக்கு பிடிச்சதுன்னா. என்னோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.